ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது சிவராஜ யோகமும் திருமண மறுப்பும். இதுதான் தலைப்பு. ஜோதிட சாஸ்திரத்தில் நிறைய யோகங்கள் உண்டு. இந்த யோகங்களால் ஏற்படுற இணை விளைவுகள், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இணை விளைவுகளும் உண்டு. நம்ம எப்போவுமே யோகங்களை ஹைலைட் பண்ணி பேசுகிறதும் இல்லை, இணை விளைவுகளை ஹைலைட் பண்ணி பேசுகிறதும் இல்லை. ரெண்டையுமே ஒரு கோடாக குறியிடுவோம். சில வகை கிரக இணைவுகள் மனிதனின் வாழ்க்கைக்கு அவசியம் தேவைப்படக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், பொருளாதாரம், அதிகாரம், பதவிகள், முன்னேற்றம், நீண்ட ஆயுள், சமுதாய தொண்டாற்றுவதுங்கிற மாதிரியான விஷயங்களை கொடுக்கும். அதில் ஒரு யோகம் சிவராஜ யோகம். இந்த சிவராஜ யோகம்ங்கிறதுக்கு காரணகர்த்தாவாக விளங்கக்கூடியவர்கள் குருவும் சூரியனும். குரு பகவானும் சூரிய பகவானும் இணைந்த நிலையில் இருவரில் ஒருவர் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது முதல் தர சிவராஜ யோகம். இப்படி இவங்க ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில இணைந்திருக்கும் போது கூட பாவக்கோள்கள் எதுவும் சேரக்கூடாது. அப்படி சேர்ந்துச்சுன்னா யோக பங்கமாகும். உதாரணமாக சூரியன் மேசத்தில் உச்சம் பெறுவார், அங்கேயே குரு இருக்கிறது. குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெறுவார், அங்கேயே சூரியன் இருப்பது. சூரிய பகவான் சிம்மத்தில் ஆட்சி பெறுவார், அங்கேயே குரு இருப்பது. குரு பகவான் தனுசில் ஆட்சி பெறுவார், அங்கேயே சூரியன் இருப்பது. குரு பகவான் மீனத்தில் ஆட்சி பெறுவார், அங்கேயே சூரியன் இருப்பது. இது முதல் நிலை சிவராஜ யோகம். இந்த அமைப்புகளில் இவங்க ரெண்டு பேரும் ஐந்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருந்தாங்கன்னா முதல் தரமான அற்புதமான சிவராஜ யோகமாக அது இருக்கும். இதில் சனி, ராகு, கேது, செவ்வாய், செவ்வாய் கூட ஈவன்லேயே அங்கே வந்தாருன்னா கொஞ்சம் சிக்கல் தான். அப்படி யாரும் சேராத நிலையில் இருக்க வேண்டியது அவசியம். புதன் சுக்கிரன் இணையலாம், அதனால ஒரு தப்பும் வந்துட போகிறது இல்லை. ஏன்னா புதனும் சுக்கிரனும் சுபகிரகங்கள், இவங்க சூரியனுக்கு பக்கத்துலேயே சுற்றிட்டு இருக்கிறவங்க அடிக்கடி இணைஞ்ச நிலையில் இருப்பாங்க. இது முதல் நிலை சிவராஜ யோகம். இரண்டாம் நிலை சிவராஜ யோகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற நிலையில் அவருக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது, அல்லது குரு ஆட்சி பெற்ற நிலையில் அவருக்கு ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறது. இது இரண்டாம் நிலை சிவராஜ யோகம். இப்போ தனுசில் குரு ஆட்சி, மிதுனத்தில் சூரியன் இருப்பது, மீனத்தில் குரு ஆட்சி, கன்னியில் சூரியன் இருப்பது, கடகத்தில் குரு உச்சம், மகரத்தில் சூரியன் இருப்பது, இதுவும் சிவராஜ யோகம் தான். அதே மாதிரி சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற நிலையில் குரு கும்பத்தில் இருப்பது, மேசத்தில் சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் குரு துலாத்தில் இருப்பது, இதுவும் சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம்னா, அதிகாரம், நீண்ட ஆயுள், அந்தஸ்து, பொருளாதார வெற்றி, அரசியலில் வெற்றி, பதவி பட்டம் தேடி வருவது, அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறது, தகப்பனாதி வர்க்கத்தில் வந்து முன்னேற்றம் அடைகிறது, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கான ஒரு அமைப்பை கூட இந்த சிவராஜ யோகம் தான் கொடுக்கும். இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய சிவராஜ யோகத்தினுடைய இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருமண மறுப்பை ஏற்படுத்தக்கூடியது. திருமணம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவை ஏற்படுத்தும். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு பழமொழி உண்டு, சிவன் சொத்து குலம் நாசம். சிவன் சொத்து குலம் நாசம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி உண்டு. இதை நிறைய பேர் வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு துண்ணூறு கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராமல் அங்கேயே போட்டு வந்துடுவாங்க. ஐயோ இதை எடுத்துகிட்டு போனோம்னா அப்படி ஆகும் இப்படி ஆகும். அதெல்லாம் இல்லை. சிவனுடைய சொத்துங்கிறது ஆழ்ந்த பிரம்மச்சரியம். சிவனுடைய சொத்துங்கிறது ஆழ்ந்த பிரம்மச்சரியம், புரிஞ்சுதுங்களா? சந்நியாசம் பெறுவது தான் சிவனுடைய சொத்து, உண்மையான சொத்து. எந்த ஆபரணங்களையும் விரும்பாத, எந்த பதவி பட்டத்தையும் விரும்பாத அமைப்பு தான் சிவன். அனைத்தும் மாயை என்பதை உணர்த்தும் ஒரு கடவுள். மாயைக்குள்ள நம்மளை ஆழ்த்துற கடவுள் பெருமாள், அது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ற கடவுள் சிவன். இந்த சிவராஜ யோகத்தினுடைய ஒரு சூட்சுமமே சிவன் சொத்து. கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய அளவுக்கான வலிமையை கொடுக்கக்கூடிய இந்த சிவராஜ யோகம் தம் குலம் வளர்வதற்கான திருமணம், காமம், தாம்பத்தியம் போன்றவற்றை விருப்பம் இல்லாமல் செய்துவிடும் சூட்சுமமும் உண்டு. இது இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை சிவராஜ யோகத்துல அந்த அளவுக்கு இந்த பலன்கள் தாக்கமா நடப்பதில்லைனாலும் முதல் நிலை சிவராஜ யோகத்துல அது நடக்கிறது. நிறைய ஜாதகங்கள்ல பார்த்துருக்கோம். முதல் நிலை சிவராஜ யோகம்ங்கிறது என்ன? நேரடியாக குரு பகவானோ சூரிய பகவானோ ஆட்சி உச்சம் அடைந்த நிலையில் இருவரும் இணைந்திருப்பது, இது முதல் நிலை. இப்ப சூரியன் மேசத்தில் உச்சமா இருக்கார், கூடவே குரு இருக்கார். முதல் நிலை, முதல் தர சிவராஜ யோகம். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு கொண்டவங்க மோஸ்ட்லி திருமணத்தின் மேல பெரிய விருப்பம் இல்லாமல் எனக்கு திருமணம் வேணாம் அப்படிங்கிற நிலைக்கு போயிடுறது, அல்லது இவர்கள் ஆசைப்பட்டாலும் திருமணம் நடக்காமல் போகும் சூட்சுமம் உருவாகிறதுன்னு இருக்கும். அதே மாதிரி கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெற்ற நிலையில் கூடவே சூரியன் க்ளோஸாக இருக்கும்போது இந்த அமைப்பு இருக்கும். இதுல இருக்கிற சூட்சுமம் மற்ற கிரகங்கள் இந்த யோகத்தோடு இணைந்தால் யோக பங்கமாயிடும். இப்போ புதனும் சுக்கிரனும் இணைவதனால் குற்றம் இல்லைன்னு நான் முதல்ல ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த திருமணம் மறுக்கப்படுற விதிக்கு புதன் சுக்கிரன் இணைஞ்சாலும் அந்த இது மாறிடும். அப்போ அவங்களுக்கு திருமணம் மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்துடும். முழுவதுமான ஒரு சிவராஜ யோகம், அதிலேயும் லக்ன கேந்திர திரிகோணத்தில் அமையப்பெற்ற முழுமையான சிவராஜ யோகம், குறிப்பாக இரண்டாம் இடம் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் இணையப்பெற்ற சிவராஜ யோகம் உங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பை முற்றிலும் மறுத்துவிடும். ஒரு துலா லக்ன ஜாதகம் ஏழாம் இடத்தில் சூரியன் உச்சம், கூடவே குரு இணைந்த நிலையில் இருக்கிறார். வேற எந்த கிரகங்களும் அவர்களோடு தொடர்பு கொள்ளாத நிலையில் திருமணத்தை மறுத்த ஜாதகர்களை எனக்கு தெரியும்.
ஒரு மகர லக்ன ஜாதகம் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்ற குருவோடு இணைந்த சூரியன் வேறு எந்த கிரகங்களின் தொடர்பு இல்லாத நிலையில் திருமணத்தை மறுத்த அரசியலில் மிகப்பெரிய பதவி வகிக்கக்கூடிய நபர்களையும் தெரியும். அதிகாரம், அரசு பதவி, அரசியலில் நாட்டம், பொதுமக்கள் சேவை, பொது சேவை, ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீகத்தின் மூலம் தன் புகழ் கௌரவத்தை அதிகரித்துக் கொள்வது, சிவ வழிபாடு சிந்தையில் இருப்பது, சிவன் சொத்தை அனுபவிக்க நினைப்பது, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வது, தான் சார்ந்த சமுதாயத்திற்கு முன்னுதாரணமாக வாழ்ந்து திகழ்வது போன்ற சூட்சுமங்களை இந்த சிவராஜ யோகம் கொடுக்கக்கூடியது. எல்லா ஆக்ஷனுக்கும் ஒரு ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். யோகங்களுக்கும் இது பொது, தோஷங்களுக்கும் பொது. நமக்கு ஒரு யோகம் இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படும் போதே அந்த யோகத்தினுடைய சைட் எஃபெக்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ உதாரணமாக கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குருச்சந்திர யோகத்துக்கு ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் உண்டு. சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் அந்த இது. எதிரியை வெற்றி கொள்வான் அப்படிங்கிறது அந்த யோகத்தினுடைய தன்மைனா, அப்போ முதல்ல எதிரி உருவாவான்ங்கிறது தானே அடிப்படை. அந்த மாதிரி தான். ஸோ அந்த வகையில் சிவராஜ் யோகம் முதல் தரமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது திருமண மறுப்பு ஏற்படும் சூட்சமும் இங்கே உண்டாகும். இந்த மாற்றி அமைக்கக்கூடிய தன்மைங்கிறது சுக்கிரனுடைய இணைவு, புதனுடைய இணைவு இருக்கும்போது அது சுபமாக முடிஞ்சிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பாவக்கோள்கள் உள்ள வந்து இணையும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த யோகமே பங்கமாயிடும். இப்போ குருவும் ச சூரியனும் வந்து கடகத்தில் இருக்காங்க, இணைந்த நிலையில் இருக்கிறாங்க. ரிஷபத்தில் இருந்தபடி சனி பகவான் மூன்றாம் பார்வை அங்கே பார்த்துட்டு இருக்காருன்னா இது சிவராஜ யோகமே இல்லை, யோக பங்கம். ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கே, கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது யோகம் பங்கம் ஏற்பட்டு விடுகிறதுங்கிறது தான் சூட்சுமமான உண்மை. ஒரு யோகம் என்பது முழுமையாக வேலை செய்ய எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சிவராஜ யோகம் இந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸை கொடுக்கிறது. ஜோதிடத்தில் நுணுக்கங்களில் நுணுக்கம்ங்கிறது இதுவும் ஒரு விதி. சிவராஜ யோகத்துடைய பாசிட்டிவான பக்கங்கள்ங்கிறது ஆணித்தரமான வெற்றிகளை தரக்கூடியது, அதிகார பதவிகளை தரக்கூடியது, அரசியலில் வெற்றியை தரக்கூடியது, தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியது, நீண்ட ஆயுளை தரக்கூடியது, சபையோர் வணங்கும் மரியாதையை கொடுக்கக்கூடியது, ஒருத்தரை பார்த்தா கையெடுத்து கும்பிடுற அமைப்பில் இருக்கக்கூடியது, ஆன்மீக பேராற்றலை கொடுக்கக்கூடியது, ஆலய பிரவேசம் செய்யும் வலிமையை கொடுக்கக்கூடியது, ஒரு சொந்தமாக ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி பல பேருக்கு அதை அர்ப்பணை அர்ப்பணிக்கக்கூடிய வலுவை தரக்கூடியது, இவ்வளவையும் தரக்கூடிய அந்த சிவராஜ யோகம் வம்ச விருத்தி இல்லாமல் செய்யும் சூட்சுமத்தையும் திருமண வாழ்க்கையை மறுக்கும் வாய்ப்பையும் கொடுக்கும். ஜோதிடம்ங்கிறதே புரியாத புதிர் தான். ஒரு பக்கம் யோகங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய கிரகங்கள், இன்னொரு பக்கம் அதற்கான குற்றங்களையும் சேர்த்தே செயல்படும். சில கிரகங்களுடைய இணைவு மிக பெரும் புகழ், அந்தஸ்து, கௌரவம், நீண்ட ஆயுள், பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்து விட்டு குடும்ப வாழ்க்கைன்னா கிலோ என்ன விலைன்னு கேட்க வச்சிடும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சந்தான விருத்தி, குழந்தை விருத்தின்னு எல்லாமே இருக்கும். ஆனால் பொருளாதாரத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க.
சராசரி லைஃப்பை நடத்துறதுக்கே லீடு பண்ண முடியாத அளவுக்கு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள். சிலர் வாழ்க்கையின் முற்பகுதியில் ரொம்ப சிறப்பாக வாழ்ந்துட்டு பிற்பகுதியில் படாத பாடுபடுவாங்க. சிலர் வாழ்க்கையின் முற்பகுதியில் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அதுக்கப்புறம் பிற்பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. சிலருக்கு ஜாதகத்தில் பிறந்ததில் முதல் இறுதி வரைக்கும் இன்பம் தவிர வேறு எதுவும் இல்லைங்கிற மாதிரி ராஜபோக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னும் சிலருடைய ஜாதகம் பிறந்தது முதல் இறப்பு வரைக்குமே துன்பங்கள் கஷ்டங்கள் அப்படிங்கிறத அனுபவிச்சு இறந்து போவாங்க. எல்லாமே கர்மாவின் சூட்சுமங்கள் தான். கிரகங்களுடைய இணைவு, பார்வை, தொடர்பு, அமர்ந்த வீடுகளின் தன்மைகள், இதன் வாயிலாக ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தரக்கூடிய அமைப்பு என்பது ஜோதிட சாஸ்திரத்துக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ அந்த வகையில் இந்த சிவராஜ யோகம் சிறப்புகளையும் கூடவே இந்த மாதிரியான சிக்கல்களையும் தரக்கூடியது என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.